எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஸ்கே டுவெண்ட்டி ஒன், அதாவது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல்ஸோடைய படம் ப்ரொடக்ஷனில் எஸ்கேவுக்கும் எஸ்டிஆருக்கும் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ நேற்று இதை பற்றின ஒரு டீசர் வந்து வந்தது. ஸோ அதற்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து நல்ல டெடிகேஷன், நல்ல ஹார்ட் ஒர்க், கமல் சாரோடைய ப்ரொடக்ஷன்னா சும்மாவா, வேறு லெவலில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பம்பேட் ஆகிடுச்சு. ஸோ பயங்கரமாக வந்து வந்துருச்சு. ஸோ அவரால் அதை வந்து ஸ்டாண்ட் பண்ணவே முடியல. ஸோ எல்லாத்துக்கும் வந்து thanks, repost இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஒரு தடவை பேசும் பொழுது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர க்ளோஸ் அவர். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா, அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி கமல் சாரோடைய இது எப்படி பங்களிப்புன்னொடனே அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காருங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியம் போச்சு. புகழ்ந்து தள்ளிட்டாங்க கமல் சாரை. இந்த மாதிரி இந்த படம் எடுத்ததுக்கான காரணம் ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து அவர் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு நிறைய வட்டம் வந்து நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, எனக்கு உடம்பு ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் டவுட் வந்து டேரக்டருக்கு நிறையா வட்டம் பேசுவேன். அதுக்கடுத்து அவர் சொல்லுவார், இந்த மாதிரி கமல் சார்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அதுக்கடுத்து நான் பேசி அவர்கிட்ட இந்த ட்ரைனிங்லாம் மெத்தட்லாம் எப்படி என்ன மாதிரி எல்லாம் வந்து பேசுவேன். ஸோ அதனுடைய டெடிக்கேஷன், அதனுடைய எஃபர்ட்டு தான் கமல் சார் போட்டதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது சதவீதமாச்சும் நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருக்காரு. ஸோ அதை கேட்டோன்னே நமக்கே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. பரவாயில்ல, ரஜினி ரசிகர்கள் இப்போ தான் கமல் சாரோடைய முக்கியத்துவம் வந்து புரியுது. தான் சொந்த மகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து படம் பண்ண முடியாத கமல் நம்ம ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், சரியா? இத்தனைக்கும் கமல் சார் ஃபேன்ஸு கூட ரஜினி நம்ம கமல் சார் வந்து கொடுக்கல படம், ரஜினி சாருடைய ஃபேன்ஸுக்கு தான் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்போ எந்த மாதிரி நம்பிக்கை வச்சுருக்காருன்னு சொல்லுங்கள் எஸ்கேவுக்கும் எஸ்டிஆர் மேலேயும். ஸோ வேறு லெவலில் செம கூஸ் பம்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து கல்கி two eight nine eight A D, அதில் கமல் சார் வந்து இந்த கெட்டப் பார்த்துருப்பீங்க, கண்ணு கொஞ்சம் கொஞ்சம் தெரியாத மாதிரி நடிச்சிருக்காரு போல். ஸோ வேறு லெவலில் ப்ராக்டிக்கலான ஒரு என்ன சொல்கிறது செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப எந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டோ அது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் சில பேர் கெட்டப்புன்னு சொல்லி திமிப்பாங்க, ஒரு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரிலாம் இல்லை, நீட்டாக இருந்தது. அறநூறு கோடி ரூபா பட்ஜெட்டாங்க அந்த படம் உருவானது. ஸோ மே ஒம்பது கன்ஃபார்மாக ரிலீஸு. ஸோ கமல் சாரோடைய அடுத்த ரிலீஸ் வந்து கல்கி தான். ஸோ அதனால் எல்லாரும் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இன்னும் வந்துருச்சே மே, அவ்வளோதான், இன்னும் ரெண்டு மாதம் தான் நடுவில்.
மார்ச் ஏப்ரல் அவ்வளோதான். ஸோ வேறு லெவலில், ஸோ பயங்கரம். அடுத்து இந்தியா சினிமாவை குளோபல் லெவல் எடுத்துகிட்டு போனது யார் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டது. அதில் முக்காவாசி கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். ஏன்னா எல்லா ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். கரெக்டாக? ஸோ அதனால் அது எனக்கு வந்து ஆச்சரியமாக படலை. நிறைய பேர் ஆச்சரியமாக சொல்லியிருந்தாங்க, ஏய் எப்படிப்பா கமல் சாருக்கு இவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு. ஏய் அவர் தான் ஏன் சினிமா வந்து அந்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனதே, கரெக்டாக? உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பேசிக்காக இருந்த சினிமாவை ஈஸியாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து கொண்டு வந்ததே கமல் சார் தானே, கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி குளோபல் லெவலுக்கு கமல் சார் தான் கொண்டு போயிருப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து இந்தியன் டூ, அந்த பா பாகம் இரண்டாம் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகுமா, நிறைய படங்கள் வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கு, இந்தியன் டூ ஹிட் ஆகுமான்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். ஸோ அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை இப்போதைக்கு. ஏன்னா Kamal sir Shankar sir combination மேலே நம்பிக்கை இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு உத்வேகம் எனக்கும் இருக்குது. சரியா? எல்லாம் கண்டாலும் பேசிட்டு தான் இருப்பான், நாலு பேர் நாலு தான் பேச தான் செய்வான். அதெல்லாம் நம்ம மைண்டில் எடுத்துக்காமல் இந்தியன் டூ கண்டிப்பாக சீக்கிரம் வந்து அப்டேட் வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து காத்துட்ருப்போம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து வந்து சைதை துரைசாமி அவர்களுடைய பையன் வெற்றி துரைசாமி அவர்கள் வந்து இறந்துட்டார் இந்த ஆக்சிடெண்ட்டில். ஸோ அதற்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவித்திருந்தார் ட்விட்டர் மூலமாக. அடுத்து ஆர்டிஸ்ட் ஸ்ரீதர்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஸ்ருதிஹாசனை வைத்து ஒரு ஆர்ட்டு வரைஞ்சி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து கமல் சார் கிட்டே இருக்க நீங்கள் என்ன குவாலிட்டி ரொம்ப அட்மையர் பண்ணுறீங்க கேட்டதுக்கு, அவர் டெய்லி ஒரு மாதிரி இருப்பார் பார்க்குறதுக்கு, இன்றைக்கி ஒரு மாதிரி இருப்பார், நாளைக்கு போய் பார்த்தீங்கன்னா அவரை வரைய ஸ்கெட்ச் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு நாளும் அவரை பிடிக்கவே முடியாது, அந்த மாதிரி அவருடைய முகபாவனைகள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ வேறு லெவல். அப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று வந்துருச்சு அப்படின்னா மக்கள் நீதி மையத்தோடைய ஏழாம் ஆண்டுங்க. ஸோ செமல்ல ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்துவது அப்படிங்கிறது, அதுவும் இல்லாமல் எவனோட ஃபண்டும் இல்லாமல் நடத்தி இவ்வளோ தூரம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி டார்ச் லைட் சின்னமும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து கமல் சாருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டார்ச் லைட்டு தான். சரியா? அதே மாதிரி கமல் சாருடைய ஃபேன் பாய்ஸு நம்ம சப்போர்ட் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். So Kamal sir fan boy நானும் சொல்கிறேன். ஏன்னா மணிகண்டன் கபாலி தெரியும் உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் நைட் அப்படின்னு படம் நடித்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காரு. அதாவது குட் நைட், ஃபர்ஸ்ட் நைட் இல்லை குட் நைட், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு படமும் வந்து ஓரளவு நல்லா ஓடிச்சு. இந்த படம் தேட்டரில் வந்து நீங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லா நடிக்கிறாரு கமல் சார் மேலே தீட்டாக ஒரு பற்று இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த தடா ரஹீம்னு ஒரு கோமாளி, தாடி வச்ச ஒரு கோமாளி வந்து பேசிட்டே இருக்காங்க, கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. கமல் சார் வந்து முஸ்லீம் தீவிரவாதிகளை பற்றி படம் எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய், விஸ்வரூபம் படத்தில் ஹீரோவே முஸ்லீம் தான்டா, அதை போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கடுத்து பேசுங்கடா, இவங்க தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள்.